Hi friends, welcome to Chitrasampath சேனலுக்கு. இங்கே பாருங்கள், வாராகி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பிரம்மாண்டமாக மண்டபம் வந்து உள்ளே இருக்குது. உள்ளே வீடியோ எடுக்க அலோடு இருக்கா இல்லையான்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ளே வந்து அமைதியான ஒரு புத்தர், அவ்வளோ மனசுக்கு சாந்தமாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இங்கே பாருங்கள், ரெண்டு யானை வந்து நம்மளை வந்து welcome பண்ணுது. கால் ரொம்ப அண்டிக்குதப்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு யானை வந்து நம்மளை welcome பண்ணுது. இந்த சைடு ஒரு புத்தர், அந்த சைடு ஒரு புத்தர். பாருங்க, மணி தூண் ஒன்று கட்டிகிட்ருக்காங்க இப்போதான். இங்கே வந்து நிறைய வந்து ஆசிரமம் மாதிரி ஸ்கூலு எல்லாமே வந்து இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வந்து கிருஷ்ணர் வந்து அன்போடு நம்மளை வந்து வர வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த சைடு ஒரு கிருஷ்ணர். உள்ளே வந்து பிரம்மாண்டமான ஒரு கதவு இருக்குது. திருமலை புத்தருடைய கதவு தான். உள்ளே வந்து என்ட்ரி ஆனோடனே வந்து புத்தர் இருக்கு. உள்ளே வந்து புத்தர் தான் சார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இவ்வளோ அழகான ஒரு புத்தர். நல்லா ஒவ்வொரு சாமியும் வந்து பார்க்கவே ரொம்ப ரொம்பவே அதிசயமாக இருக்குது. அவ்வளோ தத்ரூபமாக அவ்வளோ அழகாக கல்வெட்டிலே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. ம், ஆமாம், அவ்வளோ புத்தர் தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து மேலேயே இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இவ்வளோ ரொம்ப புத்தர் தாங்க அழகாக இருக்குது. ஃபுல் வந்து பிராசோல மார்பிள் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. எவ்வளோ வித வித விதமாக வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு வாங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அமைதியாக இருக்கணும்னா இந்த மாதிரி புத்தர் சிலை வந்து வீட்டில் ஆளுக்கு ஒன்று வாங்கி வைக்கணுங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. பார்க்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரமாக புத்தர் தான். நான் ஃபாஸ்ட்டாக நடந்து வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள்.
பல பல பல.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக.
பல பல பல.